ஹாய் ஃப்ரெண்ட், உங்கள் ரீனா பேசுகிறாங்க. கரூரில் நடந்த விஜய் சாரோட கூட்டத்தில் இறந்தவங்களுக்காக நான் வந்து நித்திய இளைப்பாற்றி தந்துடணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. அதே மாதிரி அடிப்பட்டவங்க எல்லாத்துக்காகவும், க ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லாத்துக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. நம்ம ஒண்டி இல்லைங்க, ஐ மீன் கிறிஸ்டின் ஒண்டி ப்ரேயர் பண்ணுறதில்ல. கிறிஸ்டின், முஸ்லீம், ஹிந்து எல்லா மதம் ஆளுங்களும் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கணும். அதே மாதிரி இறந்தாங்க இல்லையா, இறந்தவங்களுக்காக எல்லா மக்களும் அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணுங்கள். ஐ மீன் நித்தியில பாட்டி தந்தாலும், கிறிஸ்டினில் வந்து நித்தியில பாட்டி தந்தாலும்னு சொல்லுவாங்க. ஹிந்துஸ் வந்து ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆனால் நான் ஒரு வார்த்தை கேட்ட தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே. எங்க ஒரு ஆக்டர் வராரு இல்லை இவங்க வராங்கன்ட்டு ஆம்பளைங்க போகிறது ஓகேங்க, பொம்பளைங்க நீங்கள் ஏங்க போகணும்? உங்கள் மேலே முழுக்க முழுக்க உங்கள் மேலே தப்பு இருக்குங்க. பெண்கள் ஏன் போகிறீங்க? இல்லை பெண்கள் நீங்கள் போகிறது இல்லாமல் எதுக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் தேவையில்லாமல் எட்டு பசங்க இறந்துருக்காங்க, ஏன் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க? அப்புறம் இவங்கள குறை சொல்லி அவங்கள குறை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. மக்கள் நீங்கள் உஷாராக இருக்கணுங்க. நான் இவங்களுக்காக சப்போர்ட் அவங்களுக்காக சப்போர்ட் யாருக்கும் நான் சப்போர்ட் பண்ணல. நான் கேட்டதை என்னென்னா, கூட்டத்தில் போய் ஏங்க அந்த மாதிரி அனாவசியமாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் அவங்க உயிரும் போய், அந்த பிஞ்சு குழந்தைங்களுக்கு என்னங்க தெரியும்? அந்த பிஞ்சு குழந்தைங்க உயிர் போனதுக்கு யாருங்க காரணம்? பெற்றவங்க நீங்கள் தான். கரெக்டாக இல்லையா? தப்பு நீங்கள் செய்யலாமாங்க? நீங்கள் டிவியில் பார்க்கலாமே, அவரை டிவியில் பார்த்துருக்கலாமே. இல்லை டிவியில் வந்து அவர் தான் தினைக்கும் காமிக்கிறாங்களே, எங்கள் டிவியில் பார்த்தா போதாதா? அதில் ஒரு பெண்மணி சொல்லியிருக்காங்க, எனக்கு என்னோடய வீட்டுக்காரோட விஜய் தான் பிடிக்கும். ரொம்ப பெரிய தப்பு இல்லைங்க, ரொம்ப ரொம்ப பெரிய தப்புங்க. உங்களுக்கு சோறு போடுறது யாருங்க சொல்லுங்கள்? தப்புங்க, அப்படி பேசக்கூடாது. மக்கள் நீங்கள்லாம் வந்து தயவு செய்து கொஞ்சம் ஒரு ஜென்ரல் நாலேஜை வளர்த்துக்கோங்க. காமன் சென்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை பொதுமக்கள், நான் பொதுமக்களை தான் பற்றி பேசுகிறேன். நான் இந்த கட்சி அந்த கட்சி எந்த கட்சிக்கும் நான் சப்போர்ட் பண்ணல. இல்லை நான் விஜய் சாருக்கும் சப்போர்ட் பண்ணல, நான் யாருக்கும் நான் சப்போர்ட் பண்ணல. ஆனால் நீங்கள் மக்கள், மக்களுக்காக நான் இப்போ பேசுகிறேன். மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி வேணுங்க.
தயவு செய்து விழிப்புணர்ச்சியாக இருங்க. முடியலங்க. நீங்கள் பண்ணுற ஒரு தப்பான செயலால் உங்கள் குடும்பம், உங்கள் புள்ளக்குட்டி, நீங்கள் பாதிக்கப்படுறீங்களா இல்லையா? நெக்ஸ்ட் டைம் இது செய்யாதீங்க. நன்றி, வணக்கம்.